கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், 2015ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு கால பகுதிகளில் ரணில் விக்ரமசிங்காவுடைய காலை நக்கி பிழைத்தவர்கள் இன்றைக்கு எங்களை பார்த்து கூறுகின்றார்கள். 1981ஆம் ஆண்டு யாழ் நூலகத்தை எரித்து 94,000 புத்தகங்களை கொளுத்தி சாம்பலாக்கிய பாவி, அதை பார்த்து ரசித்த, வேலை முடிந்து விட்டதா என்று கேட்டு ருசித்த பாவித்தனமான ரணில் விக்ரமசிங்காவோடு இருக்கின்ற பொழுது இவர்களுக்கு சிங்களவனா தமிழனா என்கின்ற தெரியவில்லை. எதிர்வரும் நாட்களில் உங்கள் ஒன்றை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ராஜபக்சாக்கள் உடைய கடந்த காலங்களில் இந்த லட்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்ட அனைவருடைய விலாசமும் மெகஸ்டின் சிறைச்சாலையாக மாற்றப்படுவது தவிர்க்க முடியாது. கடந்த 76 வருடங்களாக எங்களது சுகுத்தோழர் சொன்னது போன்று 76 வருட சாபக்கேட்டிலிருந்து இந்த நாட்டை மீட்டெடுப்பதற்கு யாரும் வரமாட்டார்கள். 74 வருட சாபக்கேட்டிலிருந்து இந்த நாட்டுக்கு விமோசனத்தை தேடித்தர யாரும் வரமாட்டார்களா என்று மக்கள் ஏக்கத்துடன் இருந்தார்கள். அந்த 76 வருடங்களாக இந்த நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடி மலிந்த தேசமாக மாற்றப்பட்டது. மறுபுறத்தில் முழு நாடையும் பொருளாதார ரீதியாக கடன் வாங்கி கடன் வாங்கி பிறக்கின்ற குழந்தை மாத்திரமல்ல, கருப்பையில் வளர்கின்ற குழந்தையும் கூட இன்றைக்கு 15 லட்சம் ரூபாய் கடன்காரனாக மாற்றப்பட்ட நாடு, பொருளாதார ரீதியாக முற்றாக உடைத்து விழுந்த நாடு. 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி இலங்கை என்பது வங்குரோத்து அடைந்த நாடென உத்தியோகபூர்வமாக இலங்கை மத்திய வங்கி ஆளுநரால் அறிவிக்கப்பட்ட இந்த நாடு, அவ்வாறான ஒரு நாடுதான் எங்களிடம் கிடைத்தது. அவ்வாறான ஒரு நாடு எங்களிடம் கிடைத்ததன் பிறகு இங்கிருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் 76 வருடங்களாக இந்த நாட்டை நாசமாக்கியவர்களுக்கு ஆதரவளித்த அரசியல்வாதிகள் கடந்த காலங்களில் இந்த ராஜபக்சாக்களா, ரணில் விக்ரமசிங்காக்களா, இவர்களெல்லாம் செய்கின்ற அநீதிக்கு ஆதரவளித்த அரசியல்வாதிகள் எங்களை பார்த்து கேட்கின்றார்கள், ஓ, நீங்கள் வந்து என்னத்தை செய்து விட்டீர்கள்? விலைவாசியை குறைத்தீர்களா? அரிசி விலை அதிகரித்து விட்டது, உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது, இவ்வாறான கருத்துக்களை முன்வைக்கிறார். அது மாத்திரமல்ல, மறுபடியும் மறுபடியும் இங்கிருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் எங்களை பார்த்து கேட்கின்றார்கள், நீங்கள் ஒரு சிங்கள கட்சி தானே. நான் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். நான் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து இன்றைக்கு 12 வருடங்களாகும்.
அந்த 12 வருடங்களுக்கு முன்னர் இருந்த யாழ்ப்பாணம் அல்ல இன்றைக்கு, யாழ்ப்பாணத்து மக்கள் அல்ல இன்றைக்கு. அன்றைக்கு நான் வருகின்ற போது எங்களை வரவேற்பதற்கு ஆட்கள் கிடையாது, எங்களுக்கு அலுவலகங்களை பெற்றுக் கொடுக்க கூட யாரும் இல்லாத ஒரு சூழல். ஆனால் இன்று முழு யாழ் மாவட்டத்திலும் 17 சபைகளுக்கும் வேட்பாளர்கள் இதே யாழ் மண்ணில் இருந்து யாழ் மண்ணினுடைய வாசனை புரிந்த தெரிந்த இதே தோழர்கள் தோழிகள் இன்றைக்கு வேட்பாளர்களாக மாறியிருக்கிறார். அதனால் அன்பர்களே, இன்றைக்கு இந்த யாழ்ப்பாணம் என்பது அந்த வகையான மாற்றங்களை அடைந்திருப்பதன் காரணமாகவும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் 17 சபைகளுக்கும் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்து ஒரு வேட்பு மனு கூட நிராகரிக்கப்படாத ஒரே ஒரு கட்சி வேறு யாரும் அல்ல, அது உங்களுடைய தேசிய மக்கள் சக்தியாகும். அப்ப அவ்வாறான ஒரு நிலைக்கு இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி வளர்கின்ற போது இங்கு இருக்கின்றவர்கள் மறுபடியும் மறுபடியும் இன்றைக்கு எங்களை பார்த்து இனவாதிகள் இனவாதிகள் என்று கூறுகிறார். கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், 2015ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு கால பகுதிகளில் ரணில் விக்ரமசிங்காவுடைய காலை நக்கி பிழைத்தவர்கள் இன்றைக்கு எங்களை பார்த்து கூறுகின்றார்கள். இந்த ரணில் விக்ரமசிங்கா என்பவர் யார் என்பது இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுக்கு புதிதாக சொல்ல தேவை. 1981ஆம் ஆண்டு யாழ் நூலகத்தை எரித்து 94,000 புத்தகங்களை கொளுத்தி சாம்பலாக்கிய பாவி, அதை பார்த்து ரசித்த, வேலை முடிந்து விட்டதா என்று கேட்டு ருசித்த பாவித்தனமான ரணில் விக்ரமசிங்காவோடு இருக்கின்ற பொழுது இவர்களுக்கு சிங்களவனா தமிழனா என்கின்ற தெரியவில்லை. கடந்த காலங்களில் ராஜபக்சாக்களோடு ராஜபக்சாக்களை பற்றி புதிதாக சொல்ல தேவை. இப்பொழுது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், ஒவ்வொருவராக இன்றைக்கு அந்த ராஜபக்சா பரம்பரையை சேர்ந்த ஒவ்வொருவராக இன்றைக்கு சிறைச்சாலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். எனவே எதிர்வரும் நாட்களில் உங்கள் ஒன்றை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த ராஜபக்சாக்கள் உடைய கடந்த காலங்களில் இந்த லட்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்ட அனைவருடைய விலாசமும் மெகஸ்டின் சிறைச்சாலையாக மாற்றப்படுவது தவிர்க்க முடியாது. அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு பக்கத்தில் இருக்கின்ற மாகாணம் வடமேல் மாகாணம், மாகாணத்தினுடைய முதல்வர் இன்றைக்கு கம்பி எண்ணுகின்றார். அவருடைய அண்ணியாரும் சேர்ந்து கம்பி எண்ணுகின்றார். ஊவா மாகாணத்தினுடைய முதல்வர் இன்றைக்கு கம்பி எண்ணுகின்றார். சுகாதார அமைச்சர் கேலியர் ரபுப்பெல்ல மக்களுடைய இறக்குமதி செய்யப்படுகின்ற மருந்திலும் கொள்ளை அடித்தவர். கொள்ளை அடித்து இன்றைக்கு அது நிரூபணமாகி இன்றைக்கு அவரும் கம்பி என்று. அந்த வகையில் அன்பர்களே, எதிர்வரும் நாட்களை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது பலர் அந்த பட்டியலோடு சேர போகின்றார். இவைகளை பார்த்தவுடன் சொல்கிறார், இதோ தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரசியல்வாதிகளை பழிவாங்குகின்றது என்று கூறுகிறார். எங்களுக்கு யாரோடு பகை கிடையாது, யாரையும் பழிவாங்குகின்ற எண்ணம் தேசிய மக்கள் சக்திக்கு கிடையாது. ஆனால் எங்களுடைய சொத்துக்கள் உங்களுடைய சொத்துக்களை திருடி இருப்பார்களாக இருந்தால், அவர்களை மோசடி செய்திருப்பார்களாக இருந்தால், அந்த மோசடிக்காரர்களை கண்டுபிடித்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு. அதை நாங்கள் செய்கின்றோம். அவர்களுக்கு தண்டனை வழங்குவதா இல்லையா என்பதை தீர்மானிப்பது நீதிமன்றமாகும். அந்த வகையில் இன்றைக்கு நாடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறு நகருகின்ற போது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் கேட்கின்றார்கள், எங்க நீங்க எல்லாருமே தென்னிலங்கையில இருக்கின்ற அரசியல்வாதிகள் ஒவ்வொருத்தரா தேடி பிடிச்சு கொண்டு வாரீர்கள், எங்கட ஊர்லயும் இருக்கிறார்களே திருடர்கள் இருக்கின்றார்கள், மண் கடத்தல்காரர்கள் இருக்கின்றார்கள், ஆட்களை கடத்தியவர்கள் இருக்கின்றார்கள், ஊடகவியலாளர்களை கொலை செய்தவர்கள் இருக்கின்றார்கள், மக்களுடைய காணியை பறித்து கொண்டவர்கள் இருக்கின்றார்கள், மக்களுடைய சினிமா சாலைகளை மக்களுக்கு சொந்தமான தனிநபர்களுக்கு சொந்தமான அதையும் திருடி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எதிராக எதுவும் நடவடிக்கை இல்லையா என்று கேட்கிறார். வெகு கூடிய சீக்கிரம், வெகு கூடிய சீக்கிரத்தில், ஏண்டா இந்த நாட்கள்ல ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு பெரிய நடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றன.
நடுக்கம் மாத்திரமல்ல, வயிறெல்லாம் குளறி கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. எந்த நேரத்தில் தான் கைது செய்யப்படுவோனோ இல்லையோ என்பது தெரியும். அதே போன்று உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இங்கே இருக்கின்ற ஒரு சில மேலும் ஒரு சில அரசியல்வாதிகள் இப்பொழுது அவர்களுக்கு எல்லோருக்குமே தெரிகின்ற ஒரே ஒரு கண்ணில் உறுத்துகின்ற ஒரு விடயம் தான் தேசிய மக்கள் சக்தி. அந்த தேசிய மக்கள் சக்தியில குறிப்பாக யாழ் மாநகர சபையினுடைய எங்களுடைய முதன்மை வேட்பாளர் தோழர் கபிலன். கபிலன்கிறது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். கபிலன் எடுத்துக்கொண்டால் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் விரிவுரையாளர், 2,30,000 ரூபாவுக்கு அதிகமான சம்பளத்தை பெற்று அதெல்லாத்தை துறந்து விட்டு தொழிலையும் ராஜினாமா செய்துவிட்டு இன்றைக்கு இந்த யாழ் நகர சபையை பொறுப்பேற்பதற்கு ரெடி ஆகி கொண்டிருக்கிறார். அதனால வேண்டி காலையிலிருந்து மாலை வரைக்கும் பார்க்கின்ற பொழுது அவருக்கு எதிராக, அவருடைய மனைவிக்கு எதிராக, குடும்பத்துக்கு எதிராக அவதூறுகள் அள்ளி வீசப்படுகின்றது இந்த சமூக வலைத்தளம். சமூக வலைத்தளங்களில் இருக்கின்ற அன்பர்களிடம் நான் கேட்பது ஒரே ஒரு வார்த்தை தான். உங்களுக்கெல்லாம் ஒரு மனசாட்சி ஒன்று இருக்குமாக இருந்தால், நீங்க எல்லாருமே சகோதர சகோதரிகளோடு பிறந்திருப்பீர்களாக இருந்தால் இவ்வாறான வேலையை நிறுத்தி விடுங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொண்டோம். அது மாத்திரமல்ல, என்னை பார்த்து சொன்னாங்க, சந்திரசேகரன்கிறது ரவுடி. நான் ரவுடிக்கு ஓகே, ரவுடின்னு சொன்னா எனக்கு ரொம்ப நல்ல சந்தோஷம். மக்களுடைய செயல்பாடுகளுக்காக செயற்படுகின்ற போது, நியாயமான வேலைகளை முன்னெடுக்கின்ற போது, மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற போது, மக்களுக்காக எங்களை அர்ப்பணிக்கின்ற போது, மக்களுடைய அபிவிருத்தி வேலைகளை முன்னெடுக்கின்ற போது, அதை பார்த்து யாராவது ரவுடித்தனம் என்றால் அந்த ரவுடித்தனத்தை நான் ஆற தழுவிக்கொள்வதற்கு தயார் என்று கூறுகிறேன். பிரபலியமான அரசியல்வாதிகள் இதுக்கு வேற வேலை கிடையாதுன்னு நினைக்கிறேன். கடந்த காலத்துல ரணில் விக்ரமசிங்காவுக்கு பின்னால ஃபைல்களை தூக்கி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மண்ணும் விளங்காதவர்கள் கடந்த காலங்களில் இன்றைக்கு எல்லாருமே புலி இயக்கத்தை வியாபாரம் செய்கிறார். எல்லாரும் கடந்த காலங்களில் புலி இயக்கத்தை காட்டி கொடுத்தவர்கள், மண்டையன் குழு, அந்த குழு, இந்த குழு என்ற போர்வையில் இருந்தவர்கள், வீடு வீடாக தேடி கொன்றவர்கள், புலிகள் இயக்கம் தடை செய்யப்படுகின்ற பொழுது அந்த தடை செய்யப்பட்டதை நாங்கள் வரவேற்கின்றோம் என்று வாழ்த்தி பாடியவர்கள் இன்றைக்கு தாங்கள் தான் புலிகளுடைய இயக்கத்தினுடைய அர்ப்பணிப்பு மிக்க தலைவர்கள் என்று கூறுகிறார்.
புலிகள் அமைப்பு இருந்திருந்தால் தெரியும், இவர்கள் எல்லாமே தமிழ் துரோகிகள் என்று கடந்த காலத்துல முத்திரை குத்தப்பட்ட நபர்கள். நான் சொல்ல வந்தது என்ன வந்தால் வேறு எதுவும் இல்லை, ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் தாங்களுக்கு அரசியல் கொள்கை கிடையாது. குறைந்தது தேர்தலில் ஒரு விண்ணப்ப படிவத்தை கூட சரிவர நிரப்பிக் கொள்ள முடியாதவர்கள். எல்லா பட்டியலும் ரிஜெக்ட் ஆகிறது. ஏதோ நீதிமன்றத்தினுடைய புண்ணியத்தின் காரணமாக இன்றைக்கு இந்த அரசியலுக்கு வந்திருக்கின்றார், மறுபடியும் வந்திருக்கின்றார். முதல்ல நீங்க அரசியலை படித்துக் கொள்ளுங்க. தமிழர்களுடைய ஒற்றுமை பத்தி பேசுகிறார். தமிழா தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார நாயக்கா என்பவர் சிங்களவர், அவருக்கு வாக்களிக்க வேண்டாம், நம்ம எல்லாம் ஒன்றாக இருக்கணும் சொன்னாங்க. ஆனா கட்சிகள், தமிழ் கட்சிகளை பார்த்தா தனித்தனியாக பிரிஞ்சு சின்ன பின்னமாக நாசமாக்கப்பட்டிருக்கு. அவர்களுக்குள்ள ஒற்றுமை கிடையாது, அவர்களுக்குள்ள ஒருங்கிணைப்பு கிடையாது, அபகார் கிடையாது. அவர்கள் தமிழ் மக்களை பார்த்துக் கொள்ளுகின்றார்கள். நீங்க எல்லாம் ஒன்று நாங்க சொல்லுகின்றோம், தமிழ் மக்களை ஒன்று சேர்க்க வேண்டிய பொறுப்பு கடப்பாடு தேசிய மக்கள் சக்திக்கு உரியது. கடந்த பொது தேர்தலிலும் ஜனாதிபதி தேர்தலிலும் தமிழ் மக்களை ஒன்று சேர்த்திருக்கின்றோம். தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, இலங்கையில் வாழுகின்ற முழு நாட்டு மக்களையும் ஓர் அடியில் ஒரே அணியில் திரட்டிய கட்சி என்றால் வேறு எதுவுமல்ல, அது அனுரவுடைய தேசிய மக்கள் சக்தியாகும். அந்த தேசிய மக்கள் சக்தி இன்னைக்கு ஆட்சி செய்து மக்களுக்கு நல்ல வேலைகளை முன்னெடுத்துக் கொண்டு செல்லுகின்ற பொழுது இவர்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய கால்களில் கைகளில் நிற்கலாம் என்று நினைக்கின்றார்கள். முடியாது. இன்றைக்கு புதிய யுகம் ஒன்று தோற்றம் பெற்றிருக்கின்றது. புதிதாக மக்கள் சிந்திக்க தலைப்பட்டிருக்கின்றார்கள். அந்த சிந்தனையின் அடிப்படையில் நான் நம்புகின்றேன், எதிர்வரும் 6ஆம் திகதி உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களுடைய சக அனைத்து தோழர்களும் இன்றைக்கு தயாராகி வருகின்றார்கள். அனைவரும் வீடு வீடாக செல்கின்ற வேலைகளை முன்னெடுத்து வருகின்றார். அதனால் நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமல்ல, நீங்களும் மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். 76 வருடங்களாக இவர்கள் எங்களை தமிழன் என்று, சிங்களவன் என்று, முஸ்லிம் என்று பிரித்து துண்டாடி எங்களை நாசமாக்கி எங்களுடைய இரத்தத்தை சூடேற்றி அதில் குளிர் காய்கின்ற வேலைகளையே இவர்கள் செய்திருக்கிறார். இனிமேலும் வேண்டாம் இனவாதம், மதவாதம் வேண்டாம். நாம் ஒரு தாய் மக்களாக அணிதிரண்டிருக்கின்ற காலம் இது.